Hi friends, welcome to AmmaSamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெள்ளை KondakadalaiSundal. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு கொடுக்கலாம், ஹெல்த்தியானது. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடலை எட்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு கடலையை கழுவிட்டு குக்கரில் கடலையை போட்டு கடலை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டு ஆறு விசில் விட்டுக்கலாம். ஆறு விசில் வந்ததும் நமக்கு இப்போ சாப்பிட்டா கடலை வெந்துடுச்சு. அடுத்தது தாளிப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட் துருவி வச்சுக்கலாம். நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பை வச்சு கடாயை வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆன சூடானதும் கடுகு அரை ஸ்பூன், ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிண்டி விட்டு நம்ம கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு கிண்டிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டிட்டு இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டு கிண்டிக்கிட்டு துருவி வச்ச கேரட்டும் மல்லியும் போட்டு கிண்டிக்கலாம். கிண்டிட்டால் இப்போ நமக்கு புரோட்டீன் சத்து நிறைந்த KondakadalaiSundal ரெடி. இதை போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.